நடப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல். தலைவர் சொன்னார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இருநூறு இலக்கு. திருவெண்ணெய்நல்லூரில் பார்க்கிறேன், விழுப்புரத்தில் பார்க்கிறேன், விக்கிரவாண்டியில் பார்க்கிறேன், நாடு முழுவதும் சுற்றி வருகிறேன். எங்கள் தங்க தலைவரே, உங்கள் இலக்கு இருநூறு. தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தர இருக்கிற பரிசு இருநூத்தி முப்பத்தி நாலிலும் திமுக வெற்றி. அதற்கான வழிவகையை களம் அமைத்திருக்கிறோம். நாங்கள் என்ன செய்யவில்லை? திமுக கழகத்தை எதிர்க்க பார்க்கிறீர்களே, திராவிடம் இல்லாத ஒரு ஆட்சி அமையுமா? annamalai சொல்லுகிறான், பைத்தியக்காரா, தமிழகத்தில் திராவிடம் என்று சொல்ல எவன் பயன்படுத்தவில்லை என்றாலும் அவன் மனிதனாக வாழுகிறான் என்று ஏற்றுக்கொள்ளாத வாக்காளர்கள் தமிழகத்தில். பெரியாரை மறந்துவிட்டு நீ ஓட்டு கேட்க முடியுமா? ஈரோடு கிழக்கு தேர்தல் என்ன ஆனது? களம் அமைத்தோம் திமுக கழகத்தின் சார்பில். அதற்கு முந்தைய தேர்தல் அமர்ந்திருக்கிறாரே அருமை சகோதரர் சிவா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்.